தனுசு ராசி அன்பர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு தமிழ் புத்தாண்டு பலன்கள் என்ன மாதிரி உங்களுக்கு பலன்கள் கொண்டு வந்து கொடுக்கறதுக்கு தயாராக இருக்கின்றது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஏன் தயாராக இருக்கின்றது அப்படிங்கிற வார்த்தையை சொல்றேன்னா, அதை ரிசீவ் பண்ணிக்கக்கூடிய அமைப்பு யார்கிட்ட இருக்குன்னா சுயஜாதகத்துல தான் இருக்குது. நான் என்னுடைய ராசி பலன்கள் பதிவில் எல்லாத்துலேயுமே சொல்றேன், ராசி பலன்கள் பொதுவானவை. அவை வந்து பார்த்தீங்கன்னா ராசி பலன்கள்ல என்ன வந்து பெருசா பில்டப் பண்ணி நன்மைகள் தீமைகள் சொல்லப்பட்டாலும் சுயஜாதகப்படி தான் நடக்கும். ஆனா வந்து இப்ப ரீசெண்டா யூடியூப்ல வீடியோஸ்ல, அதாவது ஷார்ட்ஸ்ல, ரீல்ஸ்ல எல்லாத்துலயுமே வந்து ஓவர் ஹைப் பண்ணி பேசுறாங்க. அதை கேட்கும் பொழுது எனக்கே ஆஹ் இதெல்லாம் நம்புற மாதிரியா இருக்குது அப்படிங்கிற லெவலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா ஒஸ்டா பேசுறாங்க. ஸோ இது வந்து வியூஸ் தான் இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்குமே தவிர ஒருத்தருடைய ஆசையை தூண்டி ஏமாத்த வைக்கக்கூடிய ஒரு வேலை அப்படிங்கிறத அவங்க புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க. ஸோ என்னுடைய ரெகுலர் வாடிக்கையாளர்கள் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி வீடியோஸ் எல்லாம் பார்த்துட்டு, சார் இதுக்கு ஏதாவது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு புது விதமாக நீங்கள் வந்து ராசி பலன்கள் சொல்லுங்க சார் அப்படின்னு கேட்டுக்கொண்டதன் பெயரில் புதிய முயற்சியாக சில உதாரண ஜாதகங்கள் சொல்லி அதற்கு பிறகு ராசி பலன்கள் சொல்ல போறேன். அந்த உதாரண ஜாதகங்கள் படி இந்த ராசி பலன்களில் சொல்லப்படக்கூடிய, நான் சொல்றேன்னு கிடையாது, வேற யார் ராசி பலன் சொல்லியிருந்தாலுமே அந்த ராசி பலனில் சொல்லப்பட்ட நல்ல பலன்கள் எந்த ஜாதகத்துக்கு கிடைக்கும், எந்த ஜாதகத்துக்கு கிடைக்காது அப்படிங்கிறத ஒரு உதாரண ஜாதகம் பார்க்க போறோம். உங்களுடைய ஜாதகத்துக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறது கன்சல்டேஷன் ஃபீஸ் பேமெண்ட் பண்ணி பார்த்துக்கலாம். சரி, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தனுசு ராசி அன்பர்களுக்கு பொறுத்தளவு ஆஹ் நன்மைக்குண்டான ஒரு அமைப்பை பார்த்துடலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு ஜூன், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்று ஜனவரி, ரெண்டு கொடுத்துருக்கேன். அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு ஜூன்ல பிறந்த தனுசு ராசி அன்பர்கள், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணுல வந்து பார்த்தீங்கன்னா ஜனவரி மாசத்துல வந்து பார்த்தீங்கன்னா பிறந்திருக்கக்கூடிய தனுசு ராசி அன்பர்கள், இந்த ரெண்டு பேர்த்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு தமிழ் புத்தாண்டு அப்படிங்கிறது உண்மையிலேயே மிக மிக அற்புதமான ஒரு காலகட்டம். சரிங்களா? சனி பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, ராகுகேது பெயர்ச்சி அப்படின்னு எல்லா வகையிலையும் வந்து பார்த்தீங்கன்னா நன்மைகள் மட்டுமே கொட்டி கிடக்கின்ற ஒரு அமைப்பு. இந்த நன்மைகள் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ராசி பலன்ல சொல்லப்படக்கூடிய விஷயங்கள் தான். அது வந்து பார்த்தீங்கன்னா மைண்ட்ல அப்ப நீங்க வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம் என்னென்ன நற்பலங்கள் அப்படிங்கிறது. இப்ப இதுவே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எக்ஸாம்பிளுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுல ஒரு செப்டம்பர் மாசம் போல வந்து பார்த்தீங்கன்னா பிறந்திருக்கக்கூடிய தனுசு ராசி அன்பர்கள். இதுக்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி சாரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு ஜூன் மாசம் பிறந்திருக்கக்கூடிய ஆஹ் தனுசு ராசி அன்பர்களை பொறுத்தளவு, அதாவது எண்பத்தி ஏழுல வந்து பாத்தீங்கன்னா சொன்ன பாருங்க, செப்டம்பர் மாசம் ஆல்ரெடி ப்ராப்ளமா தான் போயிட்டு இருக்கு லைஃப், ரொம்ப ரொம்ப ஹெவி ப்ராப்ளம். அந்த ப்ராப்ளம் இப்ப தீந்துருமா, இப்ப சரியாயிருமா அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இப்ப சரியாக போறதில்ல, இன்னும் கொஞ்சம் ஜாஸ்தியாக போகின்றது.
இதுவே வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு, சரிங்களா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு ஜூன்ல பிறந்தவங்களுக்கு இது நாள் வரைக்கும் பிரச்சனை பெருசா இல்லை, அல்லது இது நாள் வரைக்கும் இருந்த பிரச்சனை எல்லாம் வெறும் பிரச்சனை எல்லாம் கிடையாது, ட்ரெய்லர் தான் அப்படிங்கிறபடி புதிய பிரச்சனைகள் அல்லது பழைய பிரச்சனைகளை இன்னும் அதிகப்படுத்தக்கூடிய அமைப்புல வந்து பாத்தீங்கன்னா பிரச்சனைகளை வந்து சந்திக்கக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படிங்கிறது இப்போ உங்களுக்கு இருக்கின்றது. அதாவது தனுசு ராசியில பிறந்திருக்கக்கூடிய நாலு வெவ்வேறு விதமான ஜாதகங்கள் கொடுத்துருக்கேன். ஒரு ஜாதகம் நல்ல அமைப்புகள் நல்லா இருக்குது, இன்னொரு ஜாதகமும் அதே மாதிரி தான். மூணாவது வந்து பாத்தீங்கன்னா ஆல்ரெடி ப்ராப்ளம் இப்போ இன்னும் ப்ராப்ளம் ஆக போகுதுங்கிறது கன்ஃபார்ம் பண்ணுது. கடைசியா சொன்னது ஆல்ரெடி ப்ராப்ளம் இல்லைன்னா இப்போ புதுசா ப்ராப்ளம் வரப்போகுது, ஆல்ரெடி ப்ராப்ளம் இருக்குன்னா அதை இன்க்ரீஸ் பண்ண போகுது அப்படிங்கிற நிலைப்பாடுகளை வந்து கொடுத்துருக்கேன். ஸோ இதன் அடிப்படையில தான், அதாவது உங்களுடைய சுயஜாதக அடிப்படையில தான் பலன்கள் தீர்மானிக்கப்படுகின்றது. ராசி பலன்கள்ல என்ன சொல்லப்பட்டாலுமே நெட் ரிசல்ட் சுயஜாதகம் தான். இதுல உங்களுடைய நட்சத்திரம், உங்களுடைய தசாபுத்தி, உங்களுக்கு என்ன லக்னம், இதையெல்லாம் பேஸ் பண்ணி பலன்கள் அப்படிங்கிறது இன்னும் கொஞ்சம் முன்பின் மாற்றங்கள் அப்படிங்கிறது இருக்கும். சரிங்களா? ஸோ இப்போ அஸ் யூசுவல் எல்லாரும் சொல்ற மாதிரி ராசி பலன்கள், தனுசு ராசிக்குரிய ராசி பலன்களை பொறுத்தளவு தனுசு ராசிக்கு ராசியை குரு பகவான் பார்க்க போகிறார், ரொம்ப நல்லது. மூணாம் இடத்துக்கு ராகு வர போறார், ரொம்ப ரொம்ப நல்லது. ஒன்பதாம் இடத்துக்கு கேது வர போகிறார், இதுவும் ரொம்ப ரொம்ப நல்லது. அஸ்தாஷ்டம சனியினுடைய பாதிப்பு இப்பவே ஆரம்பிக்க போகின்றது, இது மட்டும் கெடுதல். இதுல வந்து பாத்தீங்கன்னா ராசியை வந்து பாத்தீங்கன்னா குரு பகவான் பார்ப்பதனால ராசிக்கு மூணாம் இடத்தை பார்க்க போகிறாரு, ராசிக்கு வந்து பாத்தீங்கன்னா பதினோராம் இடத்தை பார்க்க போறாரு. ரொம்ப முக்கியமான அமைப்பு. ஏன்னா பதினோராம் இடத்தை வந்து பாத்தீங்கன்னா குரு பகவான் பார்க்கிறாரு அப்படின்னா வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய ஆசைகள் எல்லாம் அவர் நிறைவேற்றி வைப்பார். அதுக்கு நியாயமான ஆசைகளா இருக்கணும். சரிங்களா? ஆசைகள்லாம் நிறைவேற்றி வைப்பார் அப்படிங்கிறதுக்காக என்ன வேணா ஆசைப்படக்கூடாது. உங்களுடைய நியாயமான ஆசைகள் உங்களுடைய கேட்டகரியில எதெல்லாம் உங்களுக்கு கொடுக்கலாம். சரிங்களா? நீங்க இப்ப நீங்க ஐஏஎஸ்க்கு படிக்கிறீங்கன்னா ஐஏஎஸ் படிச்சது சம்பந்தமா நீங்க என்ன ஆசைப்படுறீங்களோ அதை உங்களுக்கு கொண்டாந்து கொடுக்கலாம். ஐஏஎஸ் படிச்சுட்டு சம்பந்தமே இல்லாத ஒரு ஆசையை நீங்க சொன்னீங்கன்னு வைங்க, எப்படி கொடுக்க முடியும்? அது மாதிரி உங்களுடைய தகுதிக்கும் உங்களுடைய ஜாதக அமைப்புக்கும் என்ன உங்களுக்கு ஒத்து வருமோ, என்ன வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கிடைக்கப்பெறுவதற்குரிய அத்தாரிட்டி இருக்குதோ அந்த சர்க்கிளுக்குள்ள நீங்க ஆசைப்பட்டது கேட்டீங்கன்னா கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் கவர்மெண்ட் ஜாபுக்கான அமைப்பு இருக்குது, இப்போ முயற்சி பண்ணீங்கன்னா கிடைக்கும். கல்யாணம் வந்து தட்டி தட்டி போயிட்டு இருக்குது, இப்போ முயற்சி பண்ணீங்கன்னா கிடைக்கும். குழந்தை பிறப்பு தள்ளி தள்ளி போயிட்டு இருக்குது, இப்போ முயற்சி பண்ணா கிடைக்கும். ஸோ அது மாதிரி உங்களுக்கு எது ஜாதகப்படி பிராப்தம் இருக்கின்றதோ அந்த பிராப்தம் இருக்கிற விஷயத்தை இப்போ ட்ரை பண்ணணும். கல்யாணம் வந்து ரொம்ப நாளா தடைப்பட்டு இருக்குது, ஆனா கல்யாணம் இப்போ ஒர்க் அவுட் ஆகிற பீரியட் வருது. அப்ப என்ன பண்ணணும்னா கல்யாணத்துக்கான முயற்சியை அதிகப்படுத்தணும், வேகப்படுத்தணும், சோர்வடையக்கூடாது. இவ்வளவு நாள் ட்ரை பண்ணிட்டேன், இனிமே கல்யாணம் நடக்கணும்னு எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்பிக்கை இல்லை அப்படின்னு சொல்லி உட்காரக்கூடாது. அதே மாதிரிதான் குழந்தை பிறப்புக்கும், இத்தனை நாள் குழந்தை வந்து பார்த்தீங்கன்னா வரல, இனிமேட்டு நான் வந்து பார்த்தீங்கன்னா குழந்தை பெற்றுட்டு என்ன பண்ண போறேன், எனக்கு குழந்தையே வேண்டாம் அப்படின்னு சொல்லி உட்காரக்கூடாது. இப்போ அதுக்கான காலகட்டம் அப்படிங்கிறது சப்போர்ட் பண்ற வகையில இருக்கின்றது. உங்களுடைய முயற்சிகள் பலிதமாகக்கூடிய ஒரு அமைப்பு இந்த காலகட்டத்துல இருக்குதுங்க, மிக அற்புதமாக இருக்கின்றது. சரிங்களா? மிக முக்கியமா மூணாம் இடத்துல வந்து அமரக்கூடிய ராகு வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய மருத்துவ உதவிகள் எல்லாத்துக்குமே சூப்பரா சப்போர்ட் பண்ணுவார். ஸோ இப்போ வந்து பாத்தீங்கன்னா உடல்நலம் சார்ந்து பொருளாதாரம் சார்ந்து உங்களுக்கு வந்து பொருளாதார முன்னேற்றத்தையும் கொடுப்பாரு, மருத்துவ செலவுகளையும் கொடுப்பாரு. ஆனா மருத்துவ செலவுகள் எதுக்காகனா மருத்துவம் சார்ந்த பிரச்சனைகளை சரி பண்றதுக்காக கொடுப்பார். சரிங்களா? ஏன்னா பத்தாம் இடத்தை வந்து பாத்தீங்கன்னா சனி பகவான் பார்க்க போகிறார்.
நாலாம் இடத்தை பார்க்கிறாரு, ஆறாம் இடத்தை பார்க்கிறாரு, ஒன்னாம் இடத்தை பார்க்கிறாரு. இதுல வந்து ஒன்னு நாலு பத்து ஆகிய மூன்று இடங்கள் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஒருத்தவங்களுடைய லைஃப்ல பெரிய லெவல்ல சக்சஸ் ஆகணும்னா இந்த இடங்கள் வலுவாக இருக்கணும். அந்த இடங்களை சனி பகவான் பார்க்கக்கூடிய நிலையில இந்த தமிழ் புத்தாண்டு காலகட்டம் அப்படிங்கிறது உங்களுக்கு பலன்கள் தரப்போகின்றது. இதன் அடிப்படையில என்னெல்லாம் நடக்கும் அப்படின்னா, சொந்த வீடு, அல்லது வாடகை வீட்டுல இருந்து வேற நல்ல வீடு, சரிங்களா, சொந்த தொழில், ஸோ அப்புறம் வேலைக்கு போயிட்டு இருக்கிற இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ப்ரமோஷன் கிடைக்கிறது. ஸோ உங்களுடைய மனம் சார்ந்து உடல் சார்ந்து உங்களுக்கு எதெல்லாம் கிடைச்சா நீங்க ஹாப்பியா இருப்பீங்களோ அந்த விஷயங்களை எல்லாம் கொண்டு வந்து கொடுக்கக்கூடிய நிலையில சனி பயிற்சி, ராகுகேது பயிற்சி, குரு பயிற்சி எல்லாமே இருக்குது. ஆனா இதுல என்ன ஒரே ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, குருவும் உங்களுடைய ராசியை பாக்குறாரு, சனியும் உங்களுடைய ராசியை பாக்குறாரு. ஸோ அப்படிங்கிற பட்சத்துல வந்து பாத்தீங்கன்னா குரு வேகமா கொண்டு வந்து கொடுப்பாரு, சனி ஸ்லோவா கொண்டு வந்து கொடுப்பாரு, அவ்வளவுதான் வித்தியாசம். ஸோ அப்போ ஒரே விஷயத்துக்கு ரெண்டு பேர் பொறுப்பெடுத்துக் கொள்ளும் பொழுது முழுசா அவங்க கையில கிடைக்கிறது கொஞ்சம் டிலே ஆகும், அவ்வளவுதான் வித்தியாசமே தவிர நற்பலன்கள் நிச்சயமாக இந்த காலகட்டத்துல தனுசு ராசி அன்பர்களுக்கு உண்டு. தனுசு ராசி அன்பர்களாக இருந்தாலும் உங்களுடைய சுய ஜாதகம் அதுக்கு ஒத்துழைச்சா மட்டும்தான் அது முழுமையாக உங்களுக்கு கைக்கு வந்து சேருங்கிறத ஆரம்பத்திலேயே அதுக்கு நான் தெளிவா எக்ஸாம்பிள் கொடுத்துட்டேன், சரிங்களா. அது எதன் அடிப்படையில் அப்படின்னு சொல்லி சொல்லி கொடுக்கறதுக்கு நான் உங்களுக்கு ஜோதிடமே சொல்லி கொடுத்தாதான் உண்டு. ஆனா அதுக்கெல்லாம் ஒரே வகுப்புல எல்லாம் முடியாது. ஸோ அப்போ வந்து சுயஜாதகப்படி உங்களுக்கு வந்து பிளஸ் கிடைக்கும்னா கண்டிப்பா இந்த பதிவுல சொல்லப்பட்ட அல்லது இந்த பதிவில் சொல்ல மிஸ் செய்யப்பட்ட பலன்கள், ஃபார் எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா குழந்தை குரூப் சொல்லியாச்சு, வீடியோ குரூப் சொல்லியாச்சு, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஷேர் மார்க்கெட்ல சக்சஸ் உங்களுக்கு கிடைக்கும் இந்த காலகட்டத்தில், கவர்மெண்ட் எக்ஸாம் நல்லபடியாக வந்து பார்த்தீங்கன்னா கிடைக்கும், இது ப்ரமோஷன் கிடைக்கும், வேலைக்கு வந்து பார்த்தீங்கன்னா போக முடியாதவங்க புதுசாக வேலைக்கு போக முடியும், வேலைக்கு ஆல்ரெடி போயிட்டு இருக்கீங்க வேற வேலைக்கு மாறணும், இந்த காலகட்டத்தில் மாறலாம். ஸோ என்னெல்லாம் நீங்க முயற்சி எடுக்கிறீங்களோ, ஏன்னா முயற்சி ஸ்தானத்தை குரு பகவான் பார்க்கிறார், எல்லா முயற்சிகளுக்கும் சப்போர்ட் உண்டு. அவர் தான் உங்களுக்கு ராசி அதிபதி. ராசி அதிபதியே முயற்சியை பார்க்கிறாரு, லாபஸ்தானத்தையும் பார்க்கிறாரு. முயற்சிக்கு தகுந்த அப்படிங்கிறத விட முயற்சிக்கு விட அதிகமான அளவு நற்பலன்கள் நிச்சயமாக இந்த காலகட்டத்துல குரு பகவானால் கிடைக்கும். ஆனா சனி பகவானுடைய பார்வை என்ன பண்ணும்னா வந்து பாத்தீங்கன்னா அந்த விஷயத்தை நீங்க சந்தோஷமான சூழ்நிலையில், சரிங்களா, நீங்க நினைச்ச விதத்தில் நினைச்ச நேரத்தில் கிடைப்பதில் மட்டும்தான் பிரச்சனை கொடுக்குமே தவிர நற்பலன்கள் நிச்சயமாக உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் உண்டு உண்டு உண்டு. அதுலயே முக்கியமா வந்து பாத்தீங்கன்னா காலபுருஷனுக்கு ஒன்பதாம் அதிபதியாகிய தனுசு ராசியை பொறுத்தளவு பொதுவாகவே தனுசு ராசிக்கு என்ன சொல்லுவேன்னா, திருப்பதிக்கு போறீங்கன்னா தயவு செஞ்சு வேண்டுதல் எதுவும் வைக்காம பிரார்த்தனை எதுவும் வைக்காம போயிட்டு வாங்க அப்படிங்கிறத கொடுப்பேன். ஏன்னா தனுசு ராசியை பொறுத்தளவு திருப்பதி போயிட்டு வந்தா நிறைய தனுசு ராசி அன்பர்களுக்கு பாதிப்புகள் அப்படிங்கிறது ஏற்படுகிறது. அது கூட இந்த காலகட்டத்துல வந்து பாத்தீங்கன்னா சைலண்ட் ஆகும். அந்த பிரச்சனை கூட இந்த காலகட்டத்துல உங்களுக்கு பிரச்சனையே, அதாவது எந்த இடத்துல போனா தீர்வு கிடைக்கணுமோ அந்த இடத்துல போய் கூட பிரச்சனை சந்திக்கக்கூடிய ஒரு காலகட்டத்தில இருந்தும் கூட இந்த தமிழ் புத்தாண்டு காலகட்டம் உங்களுக்கு பிரச்சனையிலிருந்து காப்பாற்றும். அந்த அளவுக்கு உங்களுடைய ராசிக்கு மிக அற்புதமான ஒரு காலகட்டமாக இருக்கின்றது.